வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பெரியப்பட்டிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. அதாவது உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் உள்ளே வந்தால் போதுங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 30 ஏக்கர் தென்னை தோப்பு, அருமையான நாட்டு மரங்க. 30 ஏக்கருக்கு 3 கிணறு, உள்ள காட்டுக்குள்ளேயே போகிறதுக்கு உங்களுக்கு தட வசதி, அனைத்து சகல வசதி இருக்குதுங்க. பக்கத்துலேயே ஒரு செக் டேம் இருக்குதுங்க. அதனால தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே ஃபுல்லாகவே நாட்டு மரங்க. ஒரு ஏக்கரா வந்து 52 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இல்லை நேரில் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குற, கால் பண்ணுங்கள். Thank you.